வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில், அதாவது பெண்களுக்கு வீட்டிலிருந்தே நீங்கள் அதிக வருமானம் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கற்றுக்கிட வேண்டிய பயிற்சி தான் ஆரி எம்பிராய்டரி பயிற்சி. ஸோ இந்த கோர்ஸை வந்து இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி இலவச கோர்ஸ் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நான் சொல்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வங்கிகள் வந்து கிராமப்புறத்தில் உள்ள பெண்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணுங்கிறதுக்காண்டி பல இலவச தொழில் பயிற்சிகளை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வந்து அதை நீங்கள் முடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வங்கி கடன் வசதியும் செய்து கொடுத்து தொழில் தொடங்குறதுக்கு ஆலோசனையும் வழங்குறாங்க. அந்த வகையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் சார்பில் தான் பெண்களுக்கு ஆரி எம்பிராய்டரி இலவச பயிற்சி வந்து சொல்லித்தராங்க. இது வந்து ஒரு முழு நேர பயிற்சி. காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை இந்த பயிற்சியானது நடைபெறும். இந்த பயிற்சி இப்போ எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ பெரம்பலூர் எளம்பலூர் சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் கீழ் தான் இந்த பயிற்சி வந்து நடைபெற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி முடித்தவுடன் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி முடிவில் வங்கி கடன் பயிற்சி உடனடியாக தொழில் தொடங்குவதற்கு ஆலோசனை வழங்கப்படும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய ஃபண்டு வந்து அலாட் பண்ணுறாங்க இப்படி ஒரு தொழிலை தொடங்குறதுக்காண்டி. ஸோ அதனால் இந்த கோர்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. கிராமப்புற பெண்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக வறுமை கோட்டுக்கு கீழ் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் சேர்ந்துருக்கவங்க இவங்களுக்கு எல்லாமே ரொம்பவே முன்னுரிமை வழங்கப்படும். கொஞ்சம் ஈஸியாகவே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் ஸோ இதுக்கு வந்து நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலும் விவரங்களுக்கு IOB கிராமிய சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம், சுப்பிரமணியம் காம்ப்ளெக்ஸ், எளம்பலூர் சாலை, பெரம்பலூர் அப்படிங்கிற அட்ரஸில் தான் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. 04328277896ங்கிற கான்டாக்ட் நம்பர். ரெண்டு செல் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஒரு வேளை பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.